Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ஏஏஐலேருந்து ரிலீஸ் ஆன நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். எல்லாருமே மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூ Junior executive, அதிலே வந்து ஆர்கிடெக்சரு, இன்ஜினியரிங்கு, எலக்ட்ரானிக்ஸு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்ஸ்ட்டு தனித்தனியாக வேக்கன்சிஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நிறைய வேக்கன்சிஸ் வந்து இங்கே வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? அதிலே வந்து கம்யூனிட்டி வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எல்லா கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். இடபிள்யூஎஸ்னால் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனு. ஓபிசி வந்து பிசி எம்பிசியில் வராங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஓபிசின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு தனியாக ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் பிடபிள்யூடிபி கேண்டிடேட்டுக்கும் வந்து தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரை Junior executive பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் ஆர்கிடெக்சர் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சரில் தான் வந்து கேட்குறாங்க. அதனால் அதே மாதிரி தான் சிவில் இன்ஜினியருக்கு சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்கணும், எலக்ட்ரிக்கலுக்கு எலக்ட்ரிக்கலு, அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸோ இல்லை டெலிகம்யூனிகேஷனோ இல்லை எலக்ட்ரிக்கலோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எம்சிஏ படித்தவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில். அப்புறம் அதுக்கே பார்த்தீங்கன்னா bachelor degree in engineering, technical in computer சயின்ஸோ இல்லை வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்கோ இல்லை ஐடிஓ எலக்ட்ரானிக்ஸோ முடிச்சிருந்தா இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை மேக்ஸிமம் டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் வரல இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கொடுத்துருக்காங்க. அதாவது இருபத்தேழு வயசு வரல விண்ணப்பிக்கணும் இருக்குது இல்லையா? ஃபைவ் இயர்ஸ் கொடுத்ததுனா முப்பத்தி ரெண்டு வயசு வரல இருக்கிறவங்க எஸ்சி எஸ்டி பிரிவினர் விண்ணப்பிக்கலாம். ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ். இந்த மாதிரி ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலேருந்து விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட் வந்து மே ஒன்றாம் தேதி வரலும் கொடுத்துருக்காங்க. அதனால் தாராளமாக எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம். பாருங்கள், சேல்ரி மந்த்லி ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே தான் உங்களுக்கு சேல்ரி வந்து கிடைக்கும். இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. W W W dot A A I A E R O dot in வெப்சைட்டில் கேரியர் செக்ஷனில் போயிட்டு விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கேட் எக்ஸாமில் இன்ஜினியரிங் படித்தவங்களே அவங்க வந்து கேட் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா recruitment of junior executive through a GATE two thousand twenty four. ஓகேங்களா? கேட்டில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸு, அப்புறம் வந்து அப்ரண்டிஸ் ஒன் இயர் முடித்தவங்களுக்கு ஏஐயில், அப்புறம் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற எதனா ஜாப்ஸ் கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.